அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குழந்தைகளே.
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
குழந்தைகளே, நம்மை படைத்தவன் யாரு?
அல்லாஹ்.
சத்தம் போட்டு சொல்லுங்க.
அல்லாஹ்.
நமக்கு சரியான வழிகாட்டி யாரு?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அவங்க பேர் என்ன?
முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அதுதான். அவங்க இல்லைன்னு சொன்னா நான் தொப்பி போட்டிருக்க முடியாது, நீங்க புர்கா போட்டிருக்க முடியாது, இவர் தொப்பி போட்டிருக்க முடியாது. அப்போ நம்மளை வந்து முகம்மதாக, கதீஜாவாக, ஃபாத்திமாவாக, ஹாஜிராவாக, அமீனாக, சாதிக்காக மாற்றி அமைத்த பெருமை அல்லாஹு ரபுல் ஆலமீனை சார்ந்ததாக இருந்தாலும், அந்த ரப்புல் ஆலமீன் யார் மூலமா நம்மளை இஸ்லாத்தை தழுவ வச்சிருக்கான்?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அவங்க பேரோட சொல்லு.
முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி
முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்களோட தான், அவங்க மூலமா தான் நம்மளை என்ன செஞ்சிருக்கான்? இஸ்லாத்தை தழுவ வச்சிருக்கான். அப்ப இந்த ரெண்டு பேருமே நம்முடைய வாழ்க்கையில வந்து உயிரை விட மேலா மதிக்கப்பட வேண்டியவங்க, ரொம்ப மதிக்கப்படணும். அந்த ரெண்டு பேருமே நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியம். ஒரு முஸ்லிமா இருக்கிறவன் இந்த ரெண்டு பேரை முதல்ல நம்பிக்கை கொள்ளணும். யார யார நம்பிக்கை கொள்ளணும்? முதல்ல யார நம்பிக்கை கொள்ளணும்?
அல்லாஹ்வை.
ரெண்டாவது யார?
முஹம்மது நபி ஸல்லல்லாஹு
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கொஞ்சம் சவுண்டா சொல்லுங்க. ஹஸ்ரத்
முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி
ரசூலுல்லாஹ்வுடைய பேரை சொல்லும்போது முழுமையா சொல்லணும். ஹஸ்ரத் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்கள நம்ம நம்பிக்கை கொள்ளணும். அந்த நம்பிக்கை வார்த்தைக்கு பேர் தான் கலிமா. அந்த ரெண்டு பேரையும் நான் நம்பிக்கை கொண்டிருக்கேன் அப்படின்னு மட்டும் ஒருத்தர் சொல்லிக்கிட்டே இருக்கிறார். அது முழுமையாகுமா? இஸ்லாம் முழுமையாகுமா? அவர் கொண்ட இஸ்லாம் முழுமையாகுமா? நிச்சயமா முழுமையாகாது. அப்ப அந்த வார்த்தையை வந்து வாயால சொல்லணும். எப்படி சொல்லணும்? முதல் நம்ம சொல்லக்கூடிய அந்த நம்பிக்கை வார்த்தைக்கு கலிமான்னு சொல்லுவாங்க. முதல்ல இஸ்லாத்துடைய கடமையில முதல் கடமை என்னதுதான்? கலிமா தான். அந்த கலிமாவை நாம எப்படி சொல்லணும் குழந்தைகளே? சொல்லுங்க. லா இலாஹ,
இலாஹ, லா இலாஹ
சத்தமிட்டு சொல்லுங்க. இல்லல்லாஹு
இல்லல்லாஹு முஹம்மதுர்
முஹம்மதுர் ரசூலுல்லாஹி.
ரசூலுல்லாஹி.
லா இலாஹ
லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மதுர்
இல்லல்லாஹு முஹம்மதுர் ரசூலுல்லாஹி.
ரசூலுல்லாஹி.
இதுதான் ரெண்டு பேரையும் நம்ம நம்பிக்கையில வார்த்தையா கொண்டு வந்துட்டோம். நம்ம நம்பிக்கைக்கு வச்சிருக்கோம். பாப்பா மேல அம்மா மேல நம்பிக்கை வச்சிருக்கோமா இல்லையா? அந்த நம்பிக்கையை வச்சுதான் நீங்க எப்படி கூப்பிடுறீங்க? வாப்பா வாப்பான்னு கூப்பிடுறீங்க, அம்மாவை அம்மான்னு கூப்பிடுறீங்க. பாப்பா மேல பாசமா இருக்கிறீங்க, அம்மா மேல பாசமா இருக்கிறீங்க. அப்ப அல்லாஹ் மேல பாசமா இருக்கணுமா இல்லையா?
இருக்கணும்.
இருக்கணும். அவன் காட்டின ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேல பாசமா இருக்கணுமா இல்லையா?
இருக்கணும்.
அந்த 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 லவ் இருக்கு இல்லையா, அந்த அன்பு, அந்த அன்புடைய வெளியில வார்த்தை தான் இந்த கலிமான்றது. சொல்லுங்க, லா இலாஹ
லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மதுர்
இல்லல்லாஹு முஹம்மதுர் ரசூலுல்லாஹி.
ரசூலுல்லாஹி.
வணக்கத்துக்கு தகுதியானவன்.
வணக்கத்திற்கு தகுதியானவன்.
அப்படின்னா புரியுதா உங்களுக்கு? நம்ம என்ன வணக்கம் செஞ்சாலும் சரி, ஒரு பொருளை தர்மம் பண்றோம், அல்லாஹ்வுக்காக நான் தர்மம் பண்றேன். யாருக்காவது நம்ம பிச்சை கொடுக்கறோம், யாராவது உங்கள்கிட்ட வந்து எளியவங்க வந்து கேட்கறாங்க, ஏழைங்க வந்து கேட்கறாங்க, அப்ப நீங்க கொடுக்குறீங்கன்னு சொன்னா அல்லாஹ்வுக்காக நான் கொடுக்கறேன். அப்ப அல்லாஹ்வுக்காகத்தான் அந்த தர்மம். தொழுவுறீங்க, யாருக்காக தொழுவுறீங்க?
அல்லாஹ்.
அல்லாஹ்வுக்காக. எங்க போனாலும் தொழுகை விடக்கூடாதுன்ற பயத்தோட நீங்க என்ன செய்றீங்க? 5 வக்து தொழுகிறீங்க. அப்ப தொழுகை யாருக்காக?
அல்லாஹ்வுக்காக.
அப்போ வணக்கங்கள்னு சொல்லி என்ன எல்லாம் நம்ம இந்த உலகத்துல செய்யறோமோ அது அத்தனைக்கு உரியவன் யாருதான்?
அல்லாஹ்.
அல்லாஹ்வை தவிர வேற யாருக்காகவும் கிடையாது. வணக்கத்தை நீ மத்தவனுக்கு கொடுக்கலாமா? கொடுக்கலாமா?
கொடுக்கக்கூடாது.
தாய்க்காக நான் வந்து தொழுக போறேன், தாய்க்கு தான் நான் தொழுக போறேன், இந்த தொழுகைக்கு உரியவங்க தாய் தான் அப்படி சொல்லலாமா?
சொல்லக்கூடாது.
அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தொழுகை, அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தொழுகை. தொழுது துவா செய்யலாம். தொழுது என்ன செய்யலாம்? துவா செய்யலாம். ஆனா தொழுகை யாருக்குரியதுதான்?
அல்லாஹ்வுக்கு.
அதுல யாரும் பங்கு கொடுக்க முடியாது. வணக்கம்ன்றதுக்கு யாரும் பங்கு வர முடியாது. வணக்கம்னு சொல்லி நீங்க என்னென்ன செய்றீங்களோ அத்தனைக்குமே உரியவன் யாரு தான்? அல்லாஹ் தான். சரியா? அதுக்கு அடுத்து முஹம்மதுர் ரசூலுல்லாஹி. லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மதுர் ரசூலுல்லாஹி. முஹம்மதுர் ரசூலுல்லாஹின்னு சொன்னா ஹஸரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து அல்லாஹ்வுடைய தூதராக, ரசூலாக, அல்லாஹ்வுடைய செய்திகளை மக்களுக்கு சொல்லக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. அவங்க இல்லைன்னு சொன்னா நம்மளால இவ்வளோ நேர்வழி பெற்றிருக்க முடியாது. சரியா? அல்லாஹ் அவங்க அல்லாஹ் மூலமா நமக்கு சொன்ன செய்திகளுக்கு எத்தனை என்ன பேரு? குர்ஆன். அதுக்கு அடுத்து ஹதீஸ். இந்த ரெண்டுமே அல்லாஹ்வுடைய செய்திகள் தான். ரெண்டுமே எது யாருடைய செய்திகள் தான்? அல்லாஹ்வுடைய செய்திகள் தான். இப்போதைக்கு அது போதும். திருப்பி அந்த கலிமாவை திருப்பி மீட்டுங்க. லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மதுர் ரசூலுல்லாஹி. லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மதுர் ரசூலுல்லாஹி. இது மெயினா நம்ம வாழ்க்கையில மௌத்து வரைக்கும் இந்த கலிமா வரணும். அதிகமா செய்யலாம், இது சொல்லிக்கிட்டே இருக்கலாம். கலிமான்னு சொன்னதுனால பாடத்துல மட்டும்தான், உஸ்தாதிட்ட மட்டும்தான் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லணும், மற்ற நேரத்துல சொல்லக்கூடாதுன்னு இல்லை. இது எந்த நேரமெல்லாம் உங்களுக்கு நேரம் ஓய்வு கிடைக்குதோ அந்த நேரமெல்லாம் சொல்லிட்டே இருந்தீங்கன்னா மௌத்தா போறக்கூடிய நேரத்துல, நம்ம இந்த உலகத்தை விட்டு டெத் ஆகக்கூடிய நேரத்திலையும் எது ஞாபகம் வந்துடும் நமக்கு?
அல்லாஹு முஹம்மதுர்
ரசூலுல்லாஹி ஞாபகம் வந்துடும். சரி குழந்தைகளே, இன்றைக்கு பாடம் போதும். உங்களுக்கு ரொம்ப பாரத்தை நான் கொடுத்தேன்னா, ரொம்ப சிரமத்தை கொடுத்தேன்னா நீங்க என்ன செஞ்சிருவீங்க? சடைஞ்சிருவீங்க. இது வரைக்கும் போதும். இன்ஷா அல்லாஹ் மீதி பாடத்தை எப்போ வச்சுக்கறலாம்? அடுத்த கிளாஸ்ல வச்சுக்கறலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு குழந்தைகளே.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.